மனதிற்கினிய மிதுன ராசி மிதுன லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில நாம உங்களுடைய உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். உருவ அமைப்பு வந்து பொதுவான உருவ அமைப்பு நம்ம பார்க்க போறோம். ஆனா அந்த லக்னத்துல வந்து அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் நிக்குது, லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம், அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் நிக்குது, என்ன ராசி, அந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் நிக்குது, அந்த ராசியில வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த கிரகங்கள் அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியை பாக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த உருவ அமைப்பு வந்து மாறிடும். இருந்தாலும் பொதுவா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது பேர் தரவா ஒரு விஷயம் இருக்கு, ஒரு விஞ்ஞானம் இருக்கு. நம்மளை பத்தி கூட நம்ம தெரியாம இந்த உலகத்துல வாழ்ந்து என்னதான் பண்ண போறோம், அப்படி என்ன சாதிக்க போறோம்? நம்ம ஏதோ ஒண்ணு கத்துக்கிட்டு அதை பொருளை தேடி அதை வச்சு சாப்பிட்டு போறதை விட நம்மளோட உடம்பை பத்தி, நம்மளோட அறிவை பத்தி, நம்மளை பத்தி, நம்ம ஆன்மாவை பத்தி கூட தெரிஞ்சுக்காம அப்படி வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்க கண்கள் எப்படி இருக்கும், உங்களோட கண் இமைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆனா அந்த கண் இமைகள் பார்த்தாவே அது அழகா, அந்த கண் இமை அழகு உங்களுக்கு. அதுல அந்த முடிகள் அப்படியே தூக்கிட்டு இருக்க மாதிரி இது பண்ணுவாங்க பாருங்க, பியூட்டி பார்லர்ல பண்ணுவாங்க பாருங்க, முடி தூக்கி இருக்க மாதிரி. அந்த மாதிரி அந்த கண் இமைகள்ல முடி வந்து தனியா தெரியற மாதிரி அது ஒரு தனி டச்சா இருக்கும். கண்ணிமைகள் வந்து நீண்டு இருக்கும். கண்ணிமை வந்து இருக்கிறது தெரியும், கண்ணிமை இருக்கு அப்படிங்கிறது தெரியும். கண்ணிமை வந்து அது மாதிரி நீண்டு இருக்கும். கண் இமை அழகர்கள் நீங்க. ஒரு விசேஷமான அழகு இருக்கும் உங்க கண்ணுக்கு. நல்ல ஒரு விசேஷமான கண்ணை பார்த்தாலே அது ஒரு அழகா இருக்கும். அது ஆண்களா இருந்தாலும் அந்த கண்களை பார்த்தாலும் அந்த கண்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுல ஏதோ ஒரு வசிய பவர் இருக்கும். அப்படி உங்க கண்ணுக்கு என்ன விசேஷம்? கண்களால மற்றவங்களை வசீகரிக்க தன்மை பெற்றவங்க நீங்க. உங்க கண்ணு வந்து பேசும். நயன பாசை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நயன பாசைன்னா என்ன? கண்ணால பேசுறது. நயன தீட்சைனா கண்ணால கொடுக்கக்கூடிய தீட்சை. நயனம்னா கண்ணு சம்பந்தப்பட்டது, கண்ணு. அந்த நயன பாசைன்னு சொல்ற பாசை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட கருத்தை கண்ணுல அப்படியே நீங்க பேசி சொல்லக்கூடிய நபர். அதனாலதான் அவங்க கண்ணை பார்த்தா மத்தவங்க மயங்கிடுவாங்க. உங்ககிட்ட வந்து எதிர்பாலினத்தவர் பழகும் போது உங்க கண்ணை பார்த்து பேசினாங்கன்னா தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான், அப்படியே மயக்கிடுவீங்க. அந்த கண்ணிலேயே பல மெசேஜ் சொல்லுவீங்க. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க கருத்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணிலேயே எல்லாம் அவங்களோட ஒரு தகவல் பரிமாற்றம் நடக்கும். கண் ஜாடையிலே பேசுவீங்க. நீங்க என்ன மனசு நினைக்கிறீங்களோ அதை கண் ஜாடையிலேயே காட்டக்கூடியவங்க நீங்க. உங்க கண்கள் வந்து லேசா பழுப்பு நிறமா இருக்கும், கூர்மையான பார்வை. அப்படி அந்த பார்வை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அப்படி கூர்மையான பார்வை, சுறுசுறுப்பா இருக்கும் கண்கள். அப்படி சோர்வாக எப்பவுமே உங்க கண்ணை பார்த்தா சோர்வா இருக்காது, சுறுசுறுப்பா இருக்கும் அந்த கண்ணு. அந்த மாதிரி ஒரு கண்ணு. உங்க மூக்கு எப்படி இருக்கும்? மூக்கு கொஞ்சம் நீண்டு தான் இருக்கும். நெற்றி எப்படி இருக்கும்? இந்த ரிஷப ராசி லக்னக்காரங்க போலவே பரந்த நெற்றி உங்களுக்கு இருக்கும். அதுல சில பேருக்கு குறிப்பா நெற்றியில கீழ இருந்து மேல நாமம் போட்ட மாதிரி ஒரு கோடு, சென்டர் நாமம் போடுற கோடு, அது மாதிரி ஒரு கோடு நிறைய பேருக்கு இருக்கும். அதை கவனிச்சு பாருங்க. அப்படியே லேசா ஒரு கோடு கீழே புருவ மத்தியில இருந்து மேல வரைக்கும் போகும். புருவங்களை பத்தி தான் ஏற்கனவே சொல்லிட்டோம். நீங்க அந்த புருவங்கள் வந்து நல்லா ரொம்ப அழகான புருவத்தை கொண்டவங்க நீங்க. அதான் முன்ன முதல்ல சொன்னது கண் இமையே சொன்னோம். ஆனா புருவமும் நல்ல அழகும். அப்படியே ஒரு ஷேப் கரெக்டா அப்படியே கண்ணுக்கு தகுந்த மாதிரி கச்சிதமா இருக்கும். உங்க புஜங்கள், கை கால்கள் எப்படி இருக்கும்? உங்க உடம்புல எந்த பாகத்தை பலன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி கூட சொல்லியிருக்கோம். வானமண்டலத்துல வந்து தோல் புஜங்களை குறிக்கிறது வந்து மிதுன ராசி லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால பலமான தோள்கள் உங்களுக்கு இருக்கும். கைகள் நல்லா நீண்டு இருக்கும். கைகள் நல்லா நீண்ட கைகளுடையவங்க. ஆனா கால் வந்து மெலிந்து இருக்கும். கைகள் நீண்டு இருக்கும், கால் வந்து மெலிந்து இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு. உங்க உருவம் எப்படி இருக்கும்? தடிமனா இருப்பீங்களா? எப்படி இருப்பீங்க? குட்டையா இருப்பீங்களா? உயரமா இருப்பீங்களா? நீங்க உயரமானவங்க, பலமான உடலை பெற்றவங்க. பலமான உடலா இருக்கும், ஆனா சத்து அதுல குறைவா இருக்கும். அது எப்படி பலமான உடல்னு சொல்றீங்க, சத்து குறைவா இருக்கணும்? அந்த உருவம் பாக்குறது நல்ல ஒரு சவுண்ட்னஸா இருக்கும். அதுல லேசா அந்த அதுக்கு அந்த உருவத்துக்கு தகுந்த சத்து இருக்காது. சத்து உள்ளவங்க தான், அந்த உருவத்துக்கு தகுந்த சத்து இருக்காது. ஆனா உயரமான தேகோட தான், நல்லா நிமிர்ந்து நடக்கக்கூடிய நிமிர்ந்த தேகத்தை கொண்டவங்க தான் நீங்க.
நேயர்களே, இது போல இன்னும் பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பேசுவோம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.